ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். இந்த படுகொலை வன்மையான கண்டனத்திற்குரியது, கோழைத்தனமான படுகொலை. அகில இந்திய அளவிலே காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சி தலைவரும் கண்டனம் செய்திருக்கக்கூடிய ஒரு கொடூரமான கொலை. இந்த கொலை தொடர்பே இல்லாத ஒரு வழக்கோடு தொடர்பு படுத்தி அவர் மீது எந்த வழக்கும் இல்லை, போலீஸ் விசாரணை இல்லை. ஆனால் அவரை அதில் தொடர்புபடுத்தி சமூக திட்டமிட்டு இந்த படுகொலையை செய்திருக்கிறது. உண்மையான குற்றவாளிகள் இன்னும் யாரும் கைது செய்யப்படவில்லை என்பதுதான் இன்றைக்கு பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில், அவருடைய குடும்பத்தின் சார்பில் முன்வைக்கப்படக்கூடிய முக்கியமான ஒரு கோரிக்கை. உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதை கண்டறிய வேண்டும், அவர்களை கைது செய்ய வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக தலித் இயக்கத்தை சார்ந்தவர்கள் சிறிய அளவிலே பணியாற்றக்கூடியவர்களாக இருந்தாலும், நம்முடைய armstrong போன்ற தலைவர்களாக இருந்தாலும் பாதுகாப்பற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் இது உணர்த்துகிறது. மறைந்த அன்பு இளவல் armstrong அவர்களின் திருவுடலுக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிற தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் அன்பு சகோதரர் armstrong அவர்களுக்கு முதலில் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். இன்னும் பல பத்தாண்டுகள் வாழ வேண்டியவர், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டவர். அவரை இழந்ததில் நாம் ஒவ்வொருவருக்கும் சகித்துக் கொள்ள முடியாத துயரம். இந்த படுகொலை வன்மையான கண்டனத்திற்குரியது, கோழைத்தனமான படுகொலை. ஒரு அரசியல் கட்சி தலைவர் பட்ட பகலில் மாலை 5 மணி அளவில் இவ்வளவு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பது மிகுந்த அதிர்ச்சியை தருகிறது.
இத்தகைய கோழைத்தனமான படுகொலையை ஜனநாயக சக்திகள் பலரும் கண்டித்துள்ளனர். அகில இந்திய அளவிலே காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சி தலைவரும் கண்டனம் செய்திருக்கக்கூடிய ஒரு கொடூரமான கொலை இந்த கொலை. பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் செல்வி மாயாவதி அம்மையார் அவர்கள் வருகை தந்து மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் திருவுடலுக்கு அஞ்சலி செலுத்தி இந்த படுகொலையை கண்டனம் செய்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. கட்சிக்கு மிகவும் விசுவாசமாக இருந்தார். மக்களுக்கு நம்பிக்கைக்குரிய தலைவராக விளங்கினார். தொடர்ந்து பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவராக 17 ஆண்டுகளாக பணிபுரிந்திருக்கிறார். அந்த அளவுக்கு தேசிய தலைவர் மாயாவதி அவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக விளங்கியிருக்கிறார் என்பதை நாம் உணர முடியும். நீண்ட காலமாக எனக்கு நெருக்கமாக இருந்து உற்ற துணையாக இருந்து ஊக்கப்படுத்தியவர். அண்மையிலே கூட என்னுடைய 60வது பிறந்த நாளை ஒட்டி அலுவலகத்திற்கு வந்து விழா எடுத்து என்னை வாழ்த்தியதோடு மட்டுமில்லாமல் அரசியல் நிர்ணய சபையிலே நடந்த முழுமையான விவாதங்கள் அடங்கிய அனைத்து புத்தகங்களையும் எனக்கு பரிசு கொடுத்தார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபடக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் நேசிக்கக்கூடியவர், நல்லிணக்கத்தோடு பாராட்டக்கூடியவர், சகோதரத்துவத்தை பேணக்கூடியவர். பௌத்தம்தான் நமக்கான மாற்று அரசியல் என்பதை தொடர்ந்து உயர்த்தி பிடித்து வரக்கூடியவர். தன்னுடைய இல்லத்தருகே ஒரு புத்த விகாரை கட்டி ஒவ்வொரு நாளும் அங்கே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய புத்தரும் அவரது தம்மமும் என்கிற நூலை படிக்கச் செய்கிறார். அந்த அளவுக்கு பௌத்தத்தின் மீது அவருக்கு தீராத பற்று உண்டு.
ஆயிரக்கணக்கானவர்களை தீட்சா பூமிக்கு அழைத்துச் செல்வதையும் வழக்கமாக கொண்டவர். தமிழ்நாட்டில் யார் பௌத்தம் தொடர்பான நிகழ்வுகளை முன்னெடுத்தாலும் அதை ஊக்கப்படுத்தக்கூடியவர், உடனே அந்த களத்தில் போய் நிற்கக்கூடியவர். எல்லோராலும் போற்றப்படக்கூடிய அளவுக்கு அவருடைய அணுகுமுறைகள் இருந்தன என்பதை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். அவருடைய இழப்பு என்பது பகுஜன் சமாஜ் கட்சிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தலித் அரசியலுக்கே நேர்ந்த ஒரு பேரிழப்பாகும். அந்த அளவுக்கு அவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கொள்கைகளை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதில், அரசமைப்பு சட்டத்தை வெகு மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதில், பௌத்தத்தை வெகு மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக, களப்பணி ஆற்றக்கூடியவராக விளங்கினார். தொடர்பே இல்லாத ஒரு வழக்கோடு தொடர்பு படுத்தி அவர் மீது எந்த வழக்கும் இல்லை, போலீஸ் விசாரணை இல்லை. ஆனால் அவரை அதில் தொடர்புபடுத்தி சமூக திட்டமிட்டு இந்த படுகொலையை செய்திருக்கிறது. உண்மையான குற்றவாளிகள் இன்னும் யாரும் கைது செய்யப்படவில்லை என்பதுதான் இன்றைக்கு பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில், அவருடைய குடும்பத்தின் சார்பில் முன்வைக்கப்படக்கூடிய முக்கியமான ஒரு கோரிக்கை. அதனால்தான் செல்வி மாயாவதி அம்மையார் அவர்கள் இதை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டாயமும் எழுந்துள்ளது. ஆகவே காவல்துறை இதில் உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதை கண்டறிய வேண்டும், அவர்களை கைது செய்ய வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இது போன்ற படுகொலைகள் தொடர்ந்து நடைபெறுவது அதிர்ச்சி அளிக்கிறது. குறிப்பாக தலித் இயக்கத்தை சார்ந்தவர்கள் சிறிய அளவிலே பணியாற்றக்கூடியவர்களாக இருந்தாலும், நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் போன்ற தலைவர்களாக இருந்தாலும் பாதுகாப்பற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் இது உணர்த்துகிறது. ஆகவே தமிழக அரசு இது போன்ற வன்கொடுமைகள் நடப்பதற்கு காரணம் எது, பின்னணி எது, திட்டமிடக்கூடிய கும்பல் யார், இதனை பங்கேற்ற கூலிப்படையினர் யார் என்பதையெல்லாம் திரும்பி ஆராய வேண்டும். உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு ஆவணம் செய்ய வேண்டும். அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தலித் இயக்கங்களோடும் நெருக்கமான நட்பை கொண்டிருந்தார் என்பது அவருக்குள்ள சிறப்பாகும். எந்த இயக்கத்தையும் போட்டியாக கருத மாட்டார். யார் மீதும் பொறாமை கொண்டு விமர்சனங்களை செய்ய மாட்டார். கருத்தியல் ரீதியான விமர்சனங்களை செய்வார், அரசியல் விமர்சனங்களை செய்வார்.
ஆனால் தனிநபர் விமர்சனங்களை ஒருபோதும் அவர் முன்வைத்ததில்லை. அதுதான் அவருடைய பண்பாட்டுக்கு, அவருடைய மாண்புக்கு சிறந்த சான்று. ஆகவேதான் இன்றைக்கு கட்சி சார்பற்ற முறையிலே எல்லா தரப்பினரும் இங்கே ஓடி வந்து கண்ணீர் சிந்தக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். எனவே அவருடைய இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாதது. அவருடைய இடத்தில் இருந்து அந்த பணிகளை முன்னெடுப்பதற்கு தகுதி படைத்தவர்கள் யார் என்ற கேள்வி நம் முன்னால் எழுகிறது. அந்த அளவுக்கு அவர் பௌத்தத்தை பரப்புவதிலும் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை முன்னெடுப்பதிலும் எந்த விதமான பதவி ஆசையும் இல்லாமல் அம்பேத்கர் அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்ற அந்த பண்பு, இந்த கட்சிக்கு போகலாமா அந்த கட்சிக்கு போகலாமா என்று கருதாமல் பகுஜன் சமாஜ் கட்சியின் மூலம் புரட்சியாளர் அம்பேத்கரின் கருத்துக்களை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பது மட்டும்தான் நம்முடைய கடமை என்ற அந்த புரிதலோடு அவர் ஆற்றிய களப்பணி மகத்தானது, போற்றுதலுக்குரியது, பாராட்டுதலுக்குரியது. அதற்காக அவருக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே அவருக்கு எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். என்னுடைய அன்பு இளவலை நான் இழந்ததாக நான் 2 நாட்களாக பரிதவித்து துயரத்திலே மூழ்கி கிடக்கிறேன். எந்த நேரமும் அவருடைய பழைய பேச்சுகளை இந்த 2 நாட்களாக நான் கேட்டுக் கொண்டிருக்கிறேன். அவருடைய நிகழ்ச்சிகளை எல்லாம் யூடியூப் வலைத்தளங்களின் மூலமாக நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். என் மீது அந்த அளவுக்கு அளவிருந்த பற்றுதலை கொண்டிருந்தான் என்பதை எண்ணி பார்க்கிறேன், வேண்டு பார்க்கிறேன். அவருடைய இழப்பு என்னாலும் ஈடு செய்ய, என்னாலும் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு இழப்பாக இருக்கிறது என்றால் அவருடைய குடும்பத்தை சார்ந்த அவருடைய துணைவியார், ஒரு வயதே நிறைந்த அந்த பச்சிளம் குழந்தை எண்ணி பார்க்கவே சகிக்க முடியாததாக இருக்கிறது. அண்மையிலே அந்த குழந்தையின் பிறந்த நாள் விழாவிலே பங்கேற்கிற வாய்ப்பை பெற்றேன். அந்த குழந்தையின் பிறந்த நாள் விழாவை ஒரு கட்சி மாநாட்டை போல நடத்தினார். அதை தன் குடும்ப விழாவாக அவர் கருதவில்லை. தன்னுடைய கட்சியே குடும்பம் என்று கருதியதால் அதை ஒரு மாநாடு போல நடத்தினார். தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்து பங்கேற்றார்கள். நானும் அதில் பங்கேற்ற அந்த குழந்தையை வாழ்த்தினேன். அப்போது அவர் என்னிடத்திலே காட்டிய வாஞ்சியை எண்ணி நான் பார்க்கிறேன். அன்பு இளவல், அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இழந்து வாடுகிற அவருடைய அருமை துணைவியாருக்கும், தன் தந்தை இறந்துவிட்டார் என்பதை அறியாமல் இருக்கிற அந்த பச்சிளம் குழந்தைக்கும் அவருடைய குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அன்பு இளவல் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி முடிக்கிறேன். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.